கொள்ளையர்களை விரட்ட ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம்.
வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Bengaluru Rameshwaram கஃபேயில் மார்ச் ஒன்றாம் தேதி சக்தி வாய்ந்த குண்டு வெடித்தது. பத்து பேர் பலத்த காயமடைந்தனர். இது தொடர்பாக NIA வழக்கு பதிவு செய்தது. சந்தேக நபர்கள் சிலரை கைது செய்து விசாரித்தது. சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்தபோது மூளையாக செயல்பட்ட இரண்டு பேரை NIA அதிகாரிகள் அடையாளம் கண்டனர். அவர்கள் கர்நாடக மாநிலம் ஷிமோகாவைச் சேர்ந்த முசாவிர் ஹுசேன் ஷாசேப், அப்துல் மதீன் தாகாவாக இருக்கலாம் என்று சந்தேகப்பட்டனர். இதற்கிடையே இரண்டு சதிகாரர்களுக்கும் உதவி செய்த முசமில் ஷெரீஃபை இரண்டு வாரம் முன்பு NIA அதிகாரிகள் கைது செய்தனர். ஆனால் முக்கிய குற்றவாளிகள் இரண்டு பேரும் கர்நாடகா, தமிழகம், உத்தரப்பிரதேசம் என வெவ்வேறு இடங்களுக்கு ஓடிக்கொண்டே இருந்தனர். கர்நாடகா, தமிழகம், உத்தரப்பிரதேசத்தின் பதினெட்டு இடங்களில் NIA அதிகாரிகள் அதிரடி Raid நடத்தினர். இருப்பினும் சதிகாரர்கள் சிக்கவில்லை. இதையடுத்து NIA, மத்திய உளவுத்துறை மற்றும் மேற்கு வங்கம், கர்நாடகம், தெலுங்கானா, கேரள போலீசார் கரம் கோர்த்தனர். தனிப்படை அமைத்து முசாவிரையும் தாகாவையும் தீவிரமாக தேடினர். இரண்டு பேரும் Kolkata வில் பதுங்கியிருப்பதை உறுதி செய்தனர். இன்று காலையில் அதிரடியாக சுற்றி வளைத்தனர். நாற்பது நாட்கள் கழித்து இரண்டு பேரையும் கைது செய்தனர். முசாவிர் தான் Bengaluru ராமேஸ்வரம் Cafe ஹோட்டலில் குண்டு வைத்தவன். ஆனால் இதற்கெல்லாம் மூளையாக இருந்தவன் தாகா. சதி திட்டம் அவனுடையதுதான். Kolkata தப்பி வந்ததும் போலியான பெயர்களில் இரண்டு பேரும் தங்கியிருந்தனர் என்று NIA அதிகாரிகள் கூறினர். சதிகாரர்கள் சிக்கியதன் பின்னணியில் பல சுவாரஸ்யமான தகவல்கள் உள்ளன. அது பற்றிய முழு விவரத்தையும் சில NIA அதிகாரிகள் கூறினர். அதன் விவரம். இந்த வழக்கில் எங்களுக்கு துருப்புச் சீட்டாக இருந்தது ஒரு தொப்பிதான். அதாவது குண்டு வெடிப்புக்கு பிறகு சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்த போது தொப்பி அணிந்த ஒருவன் மீது சந்தேகம் வந்தது. அவன் செல்லும் இடங்களில் இருந்த சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்தோம். சில கேமராக்களில் அவன் முகம் பதிவாகியிருந்தது. அதை வைத்து அவன் ஷிமோகாவைச் சேர்ந்த முசாஃபிர் என்பதை உறுதி செய்தோம். இதற்கிடையே கஃபேயில் இருந்து இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு மசூதி கழிவறையில் அவன் அணிந்திருந்த தொப்பி கிடந்தது. அந்த தொப்பியின் சீரியல் நம்பரை சோதித்தோம். அதை சென்னை மால் ஒன்றில் தாகா என்பவன் வாங்கியது தெரியவந்தது. முசாஃபிர் மட்டுமல்ல, தாகா என்று இன்னொருவனும் இந்த சம்பவத்தின் பின்னணியில் இருப்பதை உறுதி செய்தோம். இந்த இரண்டு பெயருமே எங்களுக்கு பரிச்சயமானதுதான். முசாஃபிர், தாகா ஏற்கனவே ஒரு வழக்கில் தொடர்புள்ளவர்கள். தொப்பி வாங்கிய மால் பகுதி, குண்டு வெடிப்புக்கு முன்பும் பின்பும் முசாஃபிர் போன வழித்தடங்களில் இருந்த சிசிடிவி என ஆயிரம் சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்தோம். இன்னும் அதிர்ச்சியான தகவல் கிடைத்தது. குண்டுவெடிப்புக்கு முன்பும் பின்பும் முசாஃபிர், தாகா சேர்ந்தே வலம் வந்துள்ளனர். தாகா சென்னையில் தொப்பி வாங்கியது ஜனவரி மாதம். ஆனால் அதற்கு முன்பே அவர்கள் சென்னையில் தங்கியிருந்தனர். ஒரு மாதத்துக்கும் மேலாக சென்னையில் இருந்து திட்டம் போட்டுள்ளனர். அவர்கள் திருவல்லிக்கேணி பகுதியில் தங்கியிருந்த சிசிடிவி காட்சி கிடைத்தது. குண்டுவெடிப்புக்கு பிறகும் அவர்கள் சென்னையில் தங்கியிருந்தனர். பிறகுதான் வெவ்வேறு இடங்களுக்கு தப்பி ஓடினர்.
தாகா செய்த மிஸ்டேக் எங்கள் வேலையை ஈஸியாக்கிவிட்டது. இல்லையென்றால் இரண்டு பேரும் சிக்க இன்னும் சில காலம் ஆகியிருக்கலாம். நாங்கள் ஏற்கனவே சொன்னது போல் குண்டு வைத்தது முசாஃபிராக இருந்தாலும் திட்டம் தாகா போட்டதுதான். அவன் சொன்னபடிதான் எல்லாம் நடந்தது. அவன்தான் நம்பர் ஒன் குற்றவாளி. தாகா ஒரு வழுக்கை தலையன். வழுக்கையை மறைக்க எப்போதும் தொப்பியுடன் தான் சுற்றுவான். சென்னையில் முசாஃபிருடன் தங்கியிருந்த போதுதான் புதிய தொப்பியை வாங்கியிருந்தான். ஆனால் குண்டு வைக்க போன முசாஃபிருக்கு தனது தொப்பியை தாகா கொடுத்து அனுப்பினான். குண்டு வைக்க போகும்போதும் தப்பிச் செல்லும் போதும் தனது அடையாளத்தை மறைக்க முசாஃபிருக்கு அந்த தொப்பி உதவியாக இருக்கும் என தாகா கருதினான். அவன் செய்த அந்த மிஸ்டேக் தான் சதிகாரர்கள் இரண்டு பேரையும் எளிதில் சிக்க வைத்தது. அவர்கள் சென்னையில் பல நாட்கள் தங்கியிருந்ததையும் அம்பலப்படுத்தியிருக்கிறது என்று NIA அதிகாரிகள் கூறினர்.